அன்பு சகோதரர்களே, இதே மாதிரியான ஒரு டிசம்பர் 6 தினத்தன்று இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேச மாநிலத்திலே அயோத்தியிலே 480 ஆண்டுகளாக அல்லாஹு அக்பர் என்கிற நாமத்தை முழங்கிக் கொண்டிருந்த பாபரி பள்ளிவாசல் உலகமே பார்த்து கொண்டிருக்க பட்ட பகலிலே இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட டிசம்பர் 6 தினத்தன்று ஏறத்தாழ 33 ஆண்டுகளுக்கு முன்பாக அரங்கேறிய அந்த கொடூரத்திற்கு, 33 ஆண்டுகளுக்கு முன்பு அரங்கேறிய அந்த அநீதிக்கு நீதி வேண்டி SDPI கட்சி இன்றைக்கு நாடு முழுவதும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினமான இன்று அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை கையிலேந்தி எங்களுக்கு நீதி வேண்டும், நீதி மட்டுமே வேண்டும் என்கின்ற முழக்கத்தோடு SDPI இந்த மாபெரும் அறவழி போராட்டத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, சுதந்திர இந்தியா காணாத ஒரு மிக மோசமான ஒரு பொய்யான ஒரு சதி வழக்குகளுடைய வரலாறு இந்த இந்தியாவிலே ஒரு வழக்கிற்கு உண்டென்று சொன்னால், சுதந்திர இந்தியா காணாத மிக மோசமான ஒரு அவமான செயல் இந்த இந்தியாவிற்கு உண்டென்று சொன்னால், சுதந்திர இந்தியா காணாத அரசியலமைப்பு சட்டத்துடைய மீறல் உண்டென்று சொன்னால், சுதந்திர இந்தியா காணாத நீதிமன்றத்தை ஏமாற்றிய, உச்ச நீதிமன்றத்தை ஏமாற்றிய கொடூரம் இந்த நாட்டிலே உண்டென்று சொன்னால், அது முதல் இடத்திலே அது பாபரி மஸ்ஜிதாக இருக்கும், இரண்டாவது இடத்திலும் பாபரியாகத்தான் இருக்கும், மூன்றாவது இடத்திலும் பாபரியாகத்தான் இருக்கும். எனவே அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களை, இந்த நிகழ்வை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டிருக்கும் இருக்கிற எனது அன்பு தொப்புள் கொடி உறவுகளே, சகோதர சமூகத்தினுடைய எனது சகோதரர்களே, உங்களுக்கெல்லாம் நான் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது முஸ்லிம்களுக்கான பள்ளிவாசல். எனவே முஸ்லிம்கள் அதற்காக போராட்டம் நடத்த வேண்டியது அவர்களது கடமை. எனவே முஸ்லிம்கள் எல்லாம் போராடுகிறார்கள் என்பதாக நீங்கள் கருதிவிட வேண்டாம். மாறாக பாபரி பள்ளி தகர்ப்பு என்று சொல்லுவது அது பள்ளிவாசல் தகர்ப்பு மட்டுமல்ல, அது அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான மிக மோசமானதொரு தாக்குதல், மதச்சார்பின்மையின் மீதான மிக மோசமானதொரு தாக்குதல், ஜனநாயகத்தின் மீதான மிக மோசமான தாக்குதல். எனவே பாபரி பள்ளியை மீட்டெடுப்பதும், எனக்கு முன்பாக பேசிய சகோதரி கத்தீஜா சொன்னது போல, ஓ பாபரியே, நீ எழுவதும் உன் மீது நான் தொழுவதும் இன்ஷா அல்லாஹ் நடந்தே தீரும் என்று சொன்ன அந்த வார்த்தையை மீட்டெடுத்து தர வேண்டிய கடமை முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டிலே வாழுகிற இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும், ஏன் மதம் உண்டென்றும் இல்லை என்றும் சொல்லுகிற அத்தனை இந்திய குடிமக்களுடைய கடமையாக பாபரியை மீட்டு அதனை முஸ்லிம்களிடத்திலே ஒப்படைப்ப வேண்டியது என்பது இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருடைய கடமை என்று இன்றைக்கு நாங்கள் சுட்டிக்காட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் இன்றைக்கு டிசம்பர் 6 அன்று நாங்கள் ஏதோ ஒரு அடையாள போராட்டத்தை நடத்தவில்லை. நாங்கள் எங்களது வலியும் வேதனையும் வெளிப்படுத்துகிற போராட்டத்தை நடத்துகிறோம். அடையாளத்திற்காக நடத்துகிற ஒரு வருஷ ஃபாத்திகா அல்ல, மாறாக அதையும் தாண்டி இந்த நாட்டுடைய அடையாள சின்னத்திற்கான போராட்டத்தை SDPI இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு ஒருங்கிணைத்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஒன்று மட்டும் உண்மை, பாபரியை மறந்தால் வரலாறு நம்மை மன்னிக்காது. ஒன்று மட்டும் உண்மை, பாபரியை மறந்தால் வரலாறு நம்மை மன்னிக்காது. பாபரியை மறக்க சொன்னால் நாம் இந்தியர்களாக இருக்க முடியாது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பாபரியை மறந்தால் நம்ம வரலாறு நம்மை மன்னிக்காது. அதே நேரம் பாபரியை மறந்து விடுங்கள் என்று சொல்லி யாராவது சொன்னால் அவர் இந்தியனாக நிச்சயமாக இருக்க முடியாது. ஏன் அரசியலமைப்பு சட்டத்துடைய முகவரையை ஏன் SDPI கையிலேந்தி இருக்கிறது? We the people of India என்று தொடங்குகிற அந்த முகவுரையில சொல்லப்படுகிற, நான் இந்திய குடிமகன் என்று சொல்லி தொடங்குகிற, நாம் இந்தியர்கள் என்று தொடங்குகிற அந்த வாசகத்திலே சொல்லப்படுகிற மதச்சார்பின்மை, ஜனநாயகம், மக்களாட்சி என்ற தத்துவத்திற்காக வேண்டித்தான் இந்துக்களாகவும் முஸ்லிம்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் மதங்களாகவும் இனங்களாகவும் மொழிகளாகவும் பிளவுபட்டிருந்த அந்த இந்தியா ஒன்றுபட்டு இந்தியா என்று சொல்லுகிற ஒரு அடையாளத்தின் கீழ் வந்ததற்கான காரணம், நம்மை எல்லாம் பிணைக்கிற சக்தி மதங்களோ இனங்களோ மொழிகளோ நிறமோ அல்ல, மனிதர்கள் என்கிற அந்த உணர்வோடு இணைந்த அரசியலமைப்பு சட்டம்தான் நம்மை இணைக்கிற ஒரு சக்தி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் நமது அன்பு சகோதரர் SS Balaji அவர்கள் சொல்லி காட்டினார். அவர்கள் எதிரிகள் தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த நாள் நம் இருவரையும் ஒருங்கிணைக்கிறது என்று சொன்னார். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினத்தை ஏன் அவர்கள் டிசம்பர் 6 தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால், டிசம்பர் 6 சேர்த்து இந்தியாவிலே வாழுகிற சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை நாங்கள் இந்த நாட்டிலே இல்லாமலாக்கிவிட்டோம் என்று சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு அந்த நாளை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எனவே அன்பு சொந்தங்களே, சிலர் சொல்லி காட்டுகிறார்கள், அங்கேதான் பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு தகர்க்கப்பட்டு 33 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு அங்கே வேறு ஒரு கட்டிடம் எழுப்பப்பட்டு விட்டதே, நீங்கள் போராடினால் நடக்கப் போவது என்ன என்று கேட்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சேர்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக SDPI சொல்லிக்கொள்ள விரும்புவது என்ன தெரியுமா? ஒரே ஒரு செய்தியைத்தான் நாங்கள் சொல்லி காட்டுகிறோம்.
அவர்கள் அவர்களுடைய காலத்திலே அதனை இடித்து விட்டார்கள். அதற்கு மேல் அவர்கள் கட்டிடத்தை கட்டிவிட்டார்கள். அவர்களுடைய காலத்திலே அதனை இடித்தார்கள். காலம் எங்களுக்கானது என்று சொல்லி அதற்கு மேல் ஒரு கட்டிடத்தை கட்டிவிட்டார்கள். நாங்கள் சொல்லி காட்டுகிறோம், காலம் என்பது உனக்குமானது எனக்குமானது அல்ல, மாறாக அது இறைவனுக்கானது. உனக்கான காலம் ஒன்று வந்தால் எனக்கான காலம் என்று ஒன்று வரத்தான் செய்யும். அன்றைக்கு நமது சகோதரிகள் சொன்னதைப் போல, பாபரியே நீ எழுவதும் உன் மீது நாங்கள் தொழுவதும் நடந்தே தீரும் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, நம்பிக்கை என்கிற கட்டுமானம் நிச்சயமாக இந்த அசத்திய சக்திகளுடைய நம்பிக்கையை அவநம்பிக்கையாக்கி தகர்த்துவிட்டு உண்மைக்காக உழைக்கிற சத்தியத்தை ஒருபொழுதும் எவனாலும் எந்த கொம்பனாலும் இறைவனை தவிர அதை மறைத்து விட முடியாது என்பதற்கான நித்திய சாட்சியாக இறைவன் நாடினால் ஒருபொழுதும் நிச்சயமாக பாபரி பள்ளிவாசல் எழும். நாங்கள் யாருடைய இடத்திலோ இருக்கிற ஒரு ஆலயத்தை வீட்டை எங்களுக்கு தாருங்கள் என்று நாங்கள் கேட்கவில்லை. சுதந்திர இந்தியாவிலே இருக்கிற 140 கோடி இந்தியர்களும் சம்மதித்திருக்கிற, வேண்டுமானால் அது மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் வேண்டுமானால் அது பிடிக்காமல் போகலாம். பாபரி பள்ளிவாசலுக்கு பிடிக்காமல் பாபரியை இடித்த அதனுடைய ஆதரவாளர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். RSS சங்கபரிவார்களுக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் இந்த நாட்டினுடைய 140 கோடி இந்தியர்களுடைய ஒற்றை நம்பிக்கை, அங்கே அசத்தியம் வீழும் சத்தியம் எழும் பாபரி எழும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் இந்த இந்தியா இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, இதில் நாம ரொம்ப கவலையாக பார்க்கிற செய்தி, இந்த டிசம்பர் 6 33வது வருடமாக பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட இந்த டிசம்பர் 6க்கு முன்பாக 10 நாளைக்கு முன்பாகத்தான் இந்தியாவினுடைய பிரதமர், பாரதத்தினுடைய பிரதமர் மோடி அவர்கள் அங்கே பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட இடத்திலே கட்டப்பட்டிருக்கிற கட்டிடத்திற்கு மேல் ஒரு காவி கொடியை ஏற்றிவிட்டு அவர் பேசியிருக்கிற பேச்சுக்கள் இந்த நாட்டுடைய ஒற்றுமைக்கு உலை வைக்கக்கூடியவை, இந்த நாட்டுடைய ஜனநாயகத்திற்கு அதனை வேரோடும் வேரடி மண்ணோடும் இல்லாமலாக்க செய்பவை, இந்த நாட்டுடைய மதச்சார்பின்மையை தீயிட்டு கொளுத்தக்கூடிய வார்த்தைகளை இன்றைக்கு மோடி அவர்கள் இன்றைக்கு அங்கே நின்று கொண்டு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிற செய்தி என்னவென்று சொன்னால், அங்கே உயர்ந்து நிற்கிற காவி கொடியை பார்த்துவிட்டு சொல்லியிருக்கிறார், 500 ஆண்டுகளாக நடந்த யாகம் இப்பொழுது நிறைவு பெறுகிறது. அவருடைய வார்த்தையிலே 500 ஆண்டு காலம் நடந்த யாகம் இப்பொழுது நிறைவு பெறுகிறது, பல ஆண்டுகள் காயம் இப்பொழுது குணமாகிறது என்று சொல்லி காட்டியிருக்கிறார். ஒரு RSS உடைய தலைவருடைய பேச்சல்ல, அங்கே கட்டப்பட்டிருக்கிற ஆலயத்தின் கோயிலினுடைய அதிகாரிகளுடைய பேச்சுக்கள் அல்ல, ஏதோ இந்தியாவிலே யாரோ எங்கோ ஒரு மூலையிலே சொல்லிய சொல்லல்ல, மாறாக 2014ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி இந்தியாவினுடைய பாராளுமன்றத்திற்குள் பிரதமர் என்கிற அடையாளத்தோடு அங்கீகாரத்தோடு இந்திய பிரதமர் நுழைகிற தருணத்திலே நாங்கள் இந்த பாராளுமன்றத்தை நாங்கள் ஜனநாயகத்துடைய கோயில் என்று நாங்கள் கும்பிடுகிறோம் என்று சொல்லி அதனுடைய மண்ணை எடுத்து தொட்டு கும்பிட்டு வணங்கிவிட்டு இப்ப நாடாளுமன்றத்திற்குள் சென்று ரகசிய காப்பு பிரமாண வாக்குமூலம் எடுத்து இந்தியாவிலே வாழுகிற 140 கோடி மக்களும் என்னுடைய சகோதரர்கள், நான் மத இன மொழி ஆண் பெண் பாலின அடிப்படையில் யாரிடத்திலும் எந்த வேறுபாடும் காட்ட மாட்டேன் என்று சொல்லி அரசியலமைப்பு சட்டத்துடைய பிரமாணத்தை இந்தியாவினுடைய ஜனாதிபதி சொல்லிக் கொடுக்க அதனை சொல்லிய ஒரு பிரதமர் தான் சொல்லி காட்டுகிறார். 500 ஆண்டுகால யாகம் என்பது இப்பொழுது முடிவிற்கு வந்திருக்கிறது. இங்கே 500 ஆண்டுகளாகப்பட்ட காயம் இன்றைக்கு குணமாகி இருக்கிறது என்று சொல்லி இந்திய உச்ச நீதிமன்றம் சட்டவிரோதமானது இடித்தது என்று சொல்லி சொல்லப்பட்ட அந்த தீர்ப்பிற்கு மேலாக நின்று கொண்டு இந்திய மக்கள் அத்தனை பேருடைய கழுத்திலும் கால்களை வைத்துக் கொண்டு சொல்லி காட்டுகிறார். இது 500 ஆண்டுகால காயம் குணமாகிறது என்று சொன்னால் எவ்வளவு வஞ்சகத்தனமான வார்த்தைகள். எந்த அளவிற்கு இந்த நாட்டிலே வாழுகிற சிறுபான்மை மக்களுடைய நெஞ்சத்திலே நெருப்பை அள்ளி போடுகிற, வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுகிற வார்த்தைகளை நாட்டினுடைய பிரதமர் இன்றைக்கு அந்த இடத்திலே நின்று கொண்டு சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். அந்த பிரதமரை பார்த்து இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்கிறோம், இங்கே 500 ஆண்டுகால காயம் ஆறுகிறது என்று சொன்னீர்களே, ஆறிவிட்டது என்று சொன்னீர்களே, எந்த 500 ஆண்டு காலத்திலே யார் காயம்பட்டார்கள்? நீங்கள் தான் 480 ஆண்டு கால நிதர்சன சின்னமாக விளங்கி இருக்கிற பாபரி பள்ளியை இடிப்பதற்காக வேண்டி நீங்கள் நடத்திய செங்கல் ஊர்வலங்களினால் இறந்த முஸ்லிம் சொந்தங்கள் எத்தனை பேர்? நீங்கள் நடத்திய டிசம்பர் 6 கலவரத்தினால் மும்பை உட்பட தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் நடந்த கலவரங்களால் பாதிக்கப்பட்டு தன் உயிரை ஈந்த எத்தனை இளவல்கள், எத்தனை பெண்கள், எத்தனை பேர்? அந்த பாபரியின் பெயரால், ராமர் கோவில் என்பதன் பெயரால் நீங்கள் கொன்ற ஆயிரக்கணக்கான சிறுபான்மை முஸ்லிம் பெண்கள், ஆண்கள், குழந்தைகளுடைய மனசாட்சி காயத்தினுடைய வடு ஆறுவதற்கு முன்பே நீங்கள் சொல்லியிருக்கிறது 500 ஆண்டு கால காயம் ஆறி இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை பற்றியெல்லாம் இந்த நாட்டுடைய பிரதமர் என்கிற இடத்தில் இருக்கிற நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா? எத்தனை பேரை நாம் இழந்திருக்கிறோம் என்று நீங்கள் யோசித்து பார்த்தீர்களா? காயம்பட்டவர்கள் அநியாயமாக பாதிக்கப்பட்டிருக்கிற முஸ்லிம்கள் தானே ஒழிய உங்களது சங்க பரிவாரத்திலிருந்து ஒருவரும் காயம்படவில்லையே. இறந்து போயிருக்கிற இத்தனை ஆயிரம் முஸ்லிம்களை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் பேசிய பேச்சு உங்களுடைய உள்ளத்திலே மனசாட்சி என்பது கொஞ்சமும் இல்லை என்பதைத்தான் அது காட்டுகிறது.
எனவே நாங்கள் வலியோடும் வேதனையோடும் வயிற்று பசியோடும் பட்டினியோடும் இன்றைக்கு நின்று கொண்டு எங்களது ஒரு நாள் வருமானத்தை இழந்து இன்றைக்கு இந்த ஜனநாயக அறவழி போராட்டத்திலே இத்தனை நெருக்கடிகளுக்கு நடுவிலே இன்றைக்கு எம் சிறுபான்மை சமூகம் இன்றைக்கு களமிறங்கி இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நீதி வெல்லும், நீதி வெல்லும் என்று சொல்லுகிற நீதியின் மீது கொண்ட நம்பிக்கை தான ஒழிய இந்த நாட்டினுடைய பிரதமர் மீதோ உள்துறை அமைச்சரின் மீதோ கொண்ட நம்பிக்கை அல்ல என்பதை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த நாட்டிலே பிரதமர் என்பவரோ உள்துறை அமைச்சர் என்பவரோ தான் எடுத்துக்கொண்ட ரகசிய காப்பு பிரமாணத்திற்கு கொஞ்சமும் கூட கட்டுப்பட்டவராக இன்றைக்கு அவர்கள் இல்லை. ஒரு RSS தலைவரை போலவே தங்களுடைய செயல்பாடுகளை அவர்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, இது ஏதோ ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. இந்திய பிரதமர் ஏதோ வாய் தவறி வார்த்தையை விட்டுவிட்டார். இந்தியாவிலே நடத்தப்பட்ட பாபரியின் பெயரால் நடத்தப்பட்ட பம்பாய், பாகல்பூர், மீரட், சூரத், பட்கல், தலசேரி, கோயம்புத்தூர், முசஃபர் நகர் என்று சொல்லி நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கலவரங்கள் எல்லாம் ஏதோ தற்செயலான நிகழ்வு அல்ல. மாறாக அது ஒரு மாபெரும் திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலினுடைய ஒரு பகுதி என்பதை இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, ஒரு திட்டமிட்ட நிகழ்வு, அந்த திட்டமிட்ட நிகழ்வினுடைய அஜெண்டாக்களை கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பாஜக சங்கபரிவார ஒன்றியத்தினுடைய அமைச்சர்கள் உட்பட இன்றைக்கு அதனை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதிதான் வக்ஃபு திருத்த சட்டம், அதனுடைய ஒரு பகுதிதான் NRC, CAA, NPR என்கிற சட்டம், அதனுடைய ஒரு பகுதிதான் SIR சட்டம். எனக்கு இன்றைக்கும் நினைவிருக்கிறது, 2019 கடைசி, 2020 ஆரம்பம், கொரோனாவிற்கு முன்பு இன்றைக்கு நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த திடல் என்பது ஷாஹின் பாக் திடல் என்கின்ற பெயரை பெற்று அது ஏதோ சென்னைக்கு மட்டும் அடையாளமாக இல்லை, இந்தியா முழுமைக்கும் ஷாஹின் பாக் என்பது தமிழ்நாட்டிலே வட சென்னையினுடைய இந்த மின்ட் பகுதியிலே இங்கே இருக்கிற கண்ணன் ரவுண்டானாவில் தான் அது நடத்தப்பட்டது என்று சொல்லுகிற வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். எனக்கு முன்பாகவும் என்னோடும் அமர்ந்திருக்கிற சகோதரிகள் எல்லாம் அன்றைக்கு நடத்தப்பட்ட காட்டுமிராண்டி தர்பாரிலே தடியடி வாங்கி காயம்பட்டவர்கள். நீங்கள் எழுப்பிய குரல்கள் இன்றைக்கும் இந்திய நாட்டினுடைய வங்க கடலோரம், அரபிக் கடலோரம் இன்றைக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது நமக்கெல்லாம் பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறது. CAA, NPR, NRC மட்டுமல்ல, எமது சகோதரிகளை ரோட்டிலே ஓட ஓட விட்டு விரட்டிய சக்திகள் எல்லாம் இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு நாள் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற செய்தியை நமக்கு வங்கக்கடலிலும் அரபிக்கடலோரமும் இருந்து நமக்கு அந்த செய்தி நமக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, இந்த நாட்டை இன்றைக்கு மிக மோசமான ஒரு ஆபத்து இன்றைக்கு சூழ்ந்து நிற்கிறது. இந்த ஆபத்திலிருந்து எல்லோரும் தங்களை காத்துக்கொள்வதற்காக ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு புயலென புறப்பட்டு அறவழியில் பணி செய்ய வேண்டிய காலத்தினுடைய கட்டாயமாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. அன்பு சொந்தங்களே, எனவே 33 ஆண்டு காலம் ஆகிவிட்டதே, இனி எத்தனை காலம் என்று நாம் நினைக்க வேண்டாம். எத்தனை காலமானாலும் பாபரியே நீ எழுவதும் உன் மீது நாங்கள் தொழுவதும் நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்லுகிற ஒரு காலம் வரத்தான் போகிறது என்று சொல்லி இன்றைக்கு திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட மிகவும் மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக தமிழகம் என்றைக்கும் விளங்கும். திருப்பரங்குன்றம் விஷயத்திலே தமிழகத்தினுடைய அரசினுடைய செயல்பாடு என்பது பாராட்டத்தக்க செயல்பாடாக இருந்தது. அது தொடர வேண்டும். தமிழ்நாடு என்பது தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அதற்கோர் குணமுண்டு என்பதை சாதித்து காட்டுகிற, எங்களுக்கிடையே மத அடிப்படையிலே பிளவில்லை என்று சொல்லுவதை நிரூபித்து காட்டுகின்ற ஒன்றாக தமிழகம் என்றென்றும் விளங்க வேண்டும் என்று சொல்லி மிகச் சிறப்பான போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற வடக்கு மண்டலத்துடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நாள் சந்திப்போம். அந்த நாள் பாபரி இந்த மண்ணிலே எழுந்த நாளாக அமைய வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி.